பிரியமானவர்களே, சுகமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்க சந்தோஷமா இருக்கணும். எதுக்கு துக்கப்படணும்? இயேசுவோட நடக்கிற பிள்ளைங்க எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கணும். ஆண்டவர் கூட இருக்கிறார்ல, நம்மளை சந்தோஷமாக்க தானே அவர் சிலுவைக்கே போய் தன் ரத்தத்தை சிந்தி நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாரு. தன் உயிரே கொடுத்த ஆண்டவர் இந்த காரியத்தில் அற்புதம் செய்ய மாட்டாரா? சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் எதுக்கு துக்கப்பட்டுக்கிட்டு அதில் மூழ்கி போகணும்? அவர் கையில் கொடுத்துருங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். பிறகு எதுக்கு பயப்படணும்? இன்றைக்கு நீங்கள் எதுக்கு கலங்குறீங்களோ அதில் அற்புதம் செய்வார். அவ்வளோதான். அவரை சார்ந்து கொள்ளுங்க. எனக்கு தெரியாத ஆண்டவரை, நீங்கள் தான் எல்லாம் பொறுப்பு, உங்க கூட நடக்கிற நீங்கள் பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லுங்க, அவர் பார்த்து கொள்வார். எந்த அளவுக்கு ஒரு கிரியை செய்வார் தெரியுமா? இன்னைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். எரேமியா 15 அதிகாரம் 11 வசனத்துல, தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருக்களுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். தீங்கு நாட்களிலும் நெருக்கத்தின் காலத்திலும், ஒரு நெருக்கமான காலம் இன்றைக்கு உங்களுக்கு இல்லை. வீட்டுக்குள்ள நெருக்கம், பிஸ்னஸ்ல நெருக்கம், ஊழியத்துல நெருக்கம், எங்க போனாலும் ஒரு நெருக்கமா இருக்கு. நிம்மதியை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, நிம்மதியா சந்தோஷமா ஒரு காரியத்தை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அதிகாரிகளால நெருக்கம், பொல்லாத மனிதர்களால நெருக்கம், நெருக்கம், ஒரு தீங்கு. எனக்கு தீங்கு செய்யறதுக்கு தான் அந்த அதிகாரிகள் முனைப்பு காட்டுறாங்க. என்னை முடைக்கணும், என்னை அழிச்சிடணும்னு பொல்லாத மனிதர்கள் சுற்றி திரிகிறாங்க. தீங்கான காலம், நெருக்கமான காலம், அப்படி கடந்து போறீங்களா? மனிதர்களால தானே நெருக்கப்படுறீங்க. அதிகாரிகள், பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மக்கள், அவங்களால நெருக்கப்படுறீங்களா? என்று சொல்றாரு. என்ன சொல்றாருப்பா? தீங்கு நாட்களிலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு நான் உதவி செய்வேன். உன்னை பகைக்கிறாங்க பத்தியா, உன்னை மேல பொறாமை கொண்டு பகைச்சு நெருக்கிறாங்க பத்தியா, அவர்களுக்கு நான் எதிர்ப்படுவேன். நான் அவங்களுக்கு முன்னால உனக்காக போய் நிற்பேன், உனக்காக பேசுவேன், உனக்காக யுத்தம் பண்ணுவேன். நான் அவங்கள ஃபேஸ் பண்றேன். உன்னால ஃபேஸ் பண்ண முடியல. இந்த பொல்லாத மனிதர்கள், அதிகாரிகள் அதிகாரத்தை கையில வச்சுட்டு மிரட்டுறாங்க. பொல்லாத மனிதர்கள், ஐயோ அவங்க பொல்லாங்க செய்யறவங்க பயமுறுத்துறாங்க. சுற்றிலும் இருக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துல எல்லாம் பயமுறுத்தல்கள், நெருக்கமா இருக்க நினைக்கிறீங்கல்ல. உனக்காக நான் அதை ஃபேஸ் பண்றேன்றார் ஆண்டவர். உனக்காக நான் போய் அவன்கிட்ட பேசுவேன், நான் உங்களை சந்திப்பேன்னு சொல்றார். அதுதான் ஆண்டவர். ஆண்டவர்.